Tiruvannamalai Vellore ரோடாண்ட 10க்கு 50 அளவுள்ள சவுத் ஃபேஸிங் யூஸ்டு ஹோம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஆட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா 20 அடியில் தெரு இருக்குங்க. அதில் தார் ரோடும் போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து கேட்டு கொடுத்து உள்ளே வந்தீங்கன்னா பைக் பார்க் பண்ணுறதுக்கான ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ் வந்து சைடில் கொடுத்து அதுக்கு கீழே வந்து ஒரு டேப் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிஎஸ் இன்வெர்டர் வைக்கிறதுக்காக ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிரைனைட்டில் ரெண்டு ஸ்டெப்ஸு கொடுத்து இந்த வீட்டோட மெயின் கதவை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா மோட்டருக்கான ப்ரொவிஷனும் இபி யூனிட்டும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு ஒரு காம்பேக்டான சைஸில் இருக்குது. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் ப்ளேஸ் பண்ணுறதுக்காக செல்ஃபு கொடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளக் பாயிண்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து இந்த வீட்டோட கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. கிரானைட் டாப்பில் சிங்க் டேப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணி இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பேக்டான சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு நார்மல் ஃபேமிலி வந்து தங்கலாங்க, அதுக்கான வீடு தாங்க இது. Budget home. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. திருவண்ணாமலை வேலூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு கிட்டேயே தான் இருக்குது. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்தியன் டைப்பில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் வந்து பின்னாடி இருக்குங்க. இந்த ஓடிஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூமுக்கும் இந்த டாய்லெட்டுக்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. இந்த வீட்டோட போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா 350 அடியில் போட்டிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஹவுஸும் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பரணியும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசஸ் தாங்க இருக்குது. வென்டிலேஷனுக்கோசரம் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்து சேம்பர் வசதியும் இருக்குங்க. இந்த ஓடிஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் கனெக்ட் ஆகுங்க. சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடு பில்டப் பண்ணி 2 இயர்ஸ் தாங்க ஆகுது. அவங்க சென்னையில் வந்து செட்டில் ஆகிறதுனால இந்த வீடு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சின்னதாக ஒரு ஸ்பேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இல்லை நீங்கள் டேபிள் சேர் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. பின்னாடி பக்கம் வந்தீங்கன்னா துணி காய போடுறதுக்காக ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி பக்கம் வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்பேசஸாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாஃபும் கொடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஓடிஎஸ் வந்து மேலே வரைக்கும் கனெக்ட் ஆகுதுங்க. அதே மாதிரி பின்னாடி பக்கம் ஓடிஎஸும் மேலே வரைக்கும் கனெக்ட் ஆகுது. அந்த பக்கம் கொடுத்துருக்காங்க ரெஸ்ட் ரூமுக்கு பக்கத்தில். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்குங்க. பார்த்துட்டு டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குங்க. ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 மினிட்ஸில் வீட்டுக்கு வந்துடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வந்து வீடு கேட்டிருந்தீங்க. இந்த வீடு அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து புக் ஆகிடுங்க. நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டிருந்தீங்க. டைரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.